வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில். முதலில் தலைப்புச் செய்திகள். அரசு வேலைக்கு காத்திருப்போருக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். யாழில் பெய்து வரும் கனமழையால் பல குடும்பங்கள் பாதிப்பு. உக்ரைனில் ரஷ்யா கோர தாண்டவம், குழந்தைகள் உட்பட பலர் பலி. இனி விரிவான செய்திகள். அரசு சேவை, மாகாண அரசு சேவை மற்றும் கூட்டுத்தாபனங்கள் மற்றும் சட்ட ரீதியான சபைகளுக்கு சுமார் 70,000 பேரை ஆட்சேர்ப்பு செய்வதற்கான அனுமதி கிடைக்கப்பெற்றுள்ளது. குறித்த விடயத்தை பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று நடைபெற்ற பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் 2026ஆம் ஆண்டுக்கான ஒதுக்கீடு மசோதா மீதான குழு அமர்வுகளின் விவாதத்தின் போது அவர் இதனை குறிப்பிட்டார். அவர் தொடர்ந்து கருத்து தெரிவிக்கையில், இந்த ஆட்சேர்ப்பு செய்யப்பட உள்ள அரசு ஊழியர்களில் பட்டதாரிகளுக்கு அதிக எண்ணிக்கையிலான வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். 12,309 பட்டதாரிகளை ஆட்சேர்ப்பு செய்வதற்கான அனுமதி பெறப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அரசு சேவைக்கு தேவையான ஆட்சேர்ப்பு மற்றும் அதன் தொடர்ச்சிக்கான பரிந்துரைகள் சமர்ப்பிப்பதற்கான இடைக்கால நடவடிக்கையாக பிரதமரின் செயலாளர் தலைமையில் அரசு சேவை ஆட்சேர்ப்பு மறு ஆய்வுக்குழு நிறுவப்பட்டுள்ளது. இந்த குழு அளிக்கும் பரிந்துரைகளை அமைச்சரவை பரிசீலித்து தேவையான ஆட்சேர்ப்புகளுக்கு அனுமதி வழங்கும் என்றும் சந்தன அபேரத்ன மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். யாழ் மாவட்டத்தில் கடந்த 3 நாட்களாக பெய்து வரும் கனமழை காரணமாக 10 குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருப்பதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் பிரதி பணிப்பாளர் ரி என் சூரியராஜா தெரிவித்துள்ளார். யாழில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு கனமழை காரணமாக யாழ் மாவட்டத்தை சேர்ந்த 33 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதோடு 5 வீடுகள் பகுதி அளவில் சேதமடைந்துள்ளன எனவும் தெரிவித்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். மேற்கு உக்ரைன் நகரமான டெர்போலினில் 2 அடுக்குமாடி கட்டிடங்கள் மீது இன்று ரஷ்ய ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதலில் 2 குழந்தைகள் உட்பட 20 பேர் கொல்லப்பட்டனர். மேலும் பலர் காயமடைந்தனர் என்றும் வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவித்தன. இதேபோல் லிவிவ் மற்றும் இவானோவின் 2 மேற்கு பகுதிகளையும் வடக்கு நகரமான கார்கிவின் 3 மாவட்டங்களையும் குறிவைத்து நடத்தப்பட்ட ட்ரோன் தாக்குதலில் 30க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர் மற்றும் ஏராளமான கட்டிடங்கள் மற்றும் கார்கள் தீப்பிடித்தன.
இதன் விளைவாக நாடு முழுவதும் பல பகுதிகளில் மின்தடை ஏற்பட்டுள்ளதாக உக்ரைனின் எரிசக்தி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ரஷ்யா 470க்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் மற்றும் 47 ஏவுகணைகளை ஏவியுள்ளதாக உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி கூறியுள்ளார். இதேவேளை ரஷ்ய படைகள் உக்ரைனின் 5 குடியிருப்புகளில் முன்னேறியுள்ளதாகவும் தகவல் தெரிவிக்கின்றன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.